இந்த ஏஐஓ ஏஐ சாட் பாட்ஸ் இதை பொதுமக்களிடம் விட்டதுக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து அதை நான் சென்சிக்கல்னு சொல்றதோ இல்ல அதுக்கப்புறம் நாங்க அதை சரி பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள நமக்கு ஆகுற சேதாரம் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த பதினாலு வயசு குழந்தை இறந்து போனதாக இருக்கட்டும், இல்ல ஹோம்ஒர்க்காக ஜெமினாய் கிட்ட இருந்து ஆன்சர்ஸ் கேட்ட அந்த பையனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ண ஒரு இமோஷனல் இம்பாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி ஒரு இம்பாக்ட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் கஷ்டப்படுத்தி ஒரு ஸ்டாண்டர்டைசேஷனை கண்டிப்பா கொண்டு வரக்கூடாது. இதெல்லாம் மார்க்கெட்ல அவைலபிள் ஆகிறதுக்கு முன்னாடி, எல்லார்கிட்ட வந்து சேர்றதுக்கு முன்னாடியும் சரியான ரிசர்ச் அண்ட் ஸ்டாண்டர்டைசேஷன் ப்ராசஸ்க்குள்ள இதை போட்டே ஆகணும். அதுக்கப்புறம் இது கொடுக்கிற கம்பெனிஸ் எல்லாமே இந்த சாட் பாட்ஸ் கொடுக்கக்கூடிய ஆன்சருக்கான பொறுப்புகளை கண்டிப்பா கண்டிப்பா ஏத்துக்கணும். பதினெட்டு வயசுக்கும் கீழே இருக்கக்கூடிய பதின் பருவம் அண்ட் குழந்தைகளுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் ரொம்ப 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 அவசியம்.